அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். புதன்கிழமையில் புதன்கிழமைக்கு உரிய ஒரு தானியம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெந்தயம் தான். இந்த வெந்தயமானது நமக்கு மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு பொருள் வெந்தயம். வெந்தயத்தை ஊற வச்சு நம்ம அந்த முளைக்கட்டி சாப்பிட்றதுங்கிறது நம்முடைய வயிற்றுக்கும் சரி நம்முடைய உடலுக்கும் சுகராக இருக்கட்டும் கொலஸ்ட்ரால் அளவு கண்ட்ரோல் ஆகும். அப்படி வெந்தயத்தால் ஏகப்பட்ட நன்மைகள். அந்த ஊற வச்ச தண்ணியை நம்ம குடித்தா கூட அவ்வளோ ஒரு மெடிசன்ஸ், மருந்து மாத்திரைகளால் கூட நமக்கு சரியாக முடியாத ஒரு விஷயங்கள் கூட ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் நமக்கு உடம்புல நமக்கு பலவித மாற்றங்கள் ஏற்படுத்துங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெந்தயமானது நம்ம டெய்லி சாப்பிட சாப்பிட, குறிப்பாக இப்போ பெண் குழந்தைகள் இருக்க வீட்டில் நிறைய பசங்க இப்படி வெந்தயம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கு கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்டவங்க நீங்கள் இப்போ வெந்தயத்தை கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதை முளை கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு இனிப்புத்தன்மையோடு கலந்து வரும் அந்த வெந்தயம். அதை நீங்கள் கொடுத்து அப்படி பழக்கப்படுத்திட்டிங்கன்னா இந்த பெண்களுக்கான அந்த பீரியட்ஸ் டைமில் அந்த குழந்தைகளுக்கு படுற அந்த கஷ்டங்கள், வயிறு வலி, இந்த இடுப்பு வலி, இது எல்லாமே சரியாயிருங்க. எப்படி பலவிதமான ஒரு மெடிசன்ஸ் தான் இந்த வெந்தயம். அப்படிப்பட்ட வெந்தயம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னா நம்ம நம்புவோமா இல்லையா? ஏன்னா குடும்பத்தில் பலவித செல்வ வளங்களாக இருக்கட்டும், பணவரவாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்க சண்டை சச்சரை அந்த பிரச்சனைகள் இது எல்லாமே நீக்கி தரதில் இந்த வெந்தயத்துக்கு நிச்சயமாக முதலிடம் இருக்குது. அப்படிப்பட்ட எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். புதன்கிழமையில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வெந்தய பரிகாரம் தான். இதை நம்ம எப்போ வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி ராத்திரி 12 மணி வரைக்கும் கூட செய்யலாம். அப்படி குறிப்பாக நமக்கு நேரம் இருக்குது, அந்த புதன் ஹோரையில் பண்ணுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அப்படி முடியாதவங்க இன்றைக்கி ஃபுல் நைட்டு நம்ம ராத்திரிக்குள்ளே பண்ணலாம், இல்லை அடுத்த வாரம் புதன்கிழமை. அப்படி புதன்கிழமையில் செய்கிறப்ப அந்த தானியங்கள் வச்சு அந்த அந்த கிரகத்துக்கு உரிய அந்த தானியத்தை வச்சு பண்ணுறப்ப நமக்கு கூடுதலான நன்மை கிடைக்குங்கிறதுனால தான் புதன்கிழமை நம்ம சொல்கிறது. ஒரே ஒரு கைப்பிடி அளவு ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதுங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, அதுவும் குறிப்பாக சண்டை சச்சரவு, இது எல்லாத்துலேருந்து நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும். இதை நீங்கள் செய்ய ஆரம்பித்த கொஞ்ச நாளே நமக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு சந்தோஷம், வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு நம்மளே யோசிக்கிற அளவுக்கு இந்த வெந்தயத்துடைய பரிகாரமானது நமக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத ஒரு கணவன் மனைவி சண்டை, இல்லாட்டி அம்மா பிள்ளைங்க அப்பா பிள்ளைங்க அப்படி ஏதாச்சும் ஒரு குள்ள பெரியவங்க கூட சண்டை, இப்படி ஏதாச்சும் சண்டைகள் அந்த சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டில் ஒரு அமைதியே இருக்காது. இப்படி சண்டை இருந்துக்கிட்டே இருந்து ஒரு மாதிரி சத்தம் இருந்தால் அந்த வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமியானவங்க இருக்க மாட்டாங்கன்னு ஒரு ஐதீகம். அதாவது மகாலட்சுமி இருக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, செல்வ வளமானது பண வரவு நம்ம வீட்டில் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுக்கான அர்த்தம் தான் அந்த சண்டை சச்சரவுலாம்.
அப்படிப்பட்ட வீட்டில் சண்டைகள் வராமல் எந்த வீடுமே கிடையாது. நம்ம வீட்டில் சண்டை வராமல் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். சில நேரம் நம்ம வீட்டில் நம்மளுடைய ஆளுங்களால் கூட சண்டைகள் இருக்காது. யாராச்சும் புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்க, சொந்தக்காரவங்களாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், வெளியிலேருந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. அவங்க வந்துட்டு போனாலும் பெரிய சண்டை நடக்கும். இதற்கு காரணம் ஒரு கண் திருஷ்டியாக கூட இருக்கலாம். அப்படி எதுவாக இருந்தாலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும், நல்ல சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சோண்டு வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லாட்டி ஒரு கைப்பிடி அளவுக்கு போதுங்க. அதோடு சேர்ந்து ஒரு வெல்லம், உங்கள்கிட்ட வெள்ளத்துண்டு மாதிரி இருந்ததுன்னா சின்னதான ஒரு வெள்ளத்துண்டு, பெரிய வெள்ளத்துண்டெல்லாம் போட வேணாம், சின்னதான ஒரு வெள்ளத்துண்டு போட்டுக்கோங்க. அப்படி அந்த வெள்ளத்துண்டு இல்லாமல் எங்ககிட்ட நாட்டு சக்கரை தான் இருக்குன்னா தாராளமாக நாட்டு சக்கரை நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதோட கூட பச்சரிசி ஒரு ஸ்பூன். இந்த 3 பொருளையுமே உங்களுடைய ஹால் இருக்குது பார்த்தீங்களா? எதற்காக இந்த வரவை நம்ம ஹாலில் வைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹாலில் தான் நம்ம எல்லாருமே வந்து போகக்கூடிய இடம், வீட்டில் இருக்கிறவங்க பேசுகிறது எல்லாமே இந்த ஹாலில் வச்சு தான் பண்ணுவோம். அப்படி ஹாலில் அப்படி அதாவது மூடி வைக்கக்கூடாது, திறந்து வச்சுட்டு அப்படி நம்ம ஓப்பனாக எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தனியாக ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஏன்னா இதோட வைப்ரேஷன் ஆனது நமக்கு அந்த இடத்துல இருக்க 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 வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் கம்மியாகும், பொறாமை அதாவது அந்த எண்ணங்கள் கம்மியாகும். யாராச்சும் சண்டை போடலான்னு நம்ம வீட்டுக்குள்ளே கெடுதல் பண்ணலான்னு ஒருத்தவங்க வந்தால் கூட நமக்கு வந்து இங்கே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆனது நிச்சயமாக அந்த வரவங்களுடைய எண்ணங்களையே மாற்றி நமக்கு வந்து நன்மைகள் தர மாதிரி அப்படி அமைச்சு கொடுத்துருமோ. அப்படிப்பட்ட சக்தி தான் இந்த ஒரு 3 பொருட்களுக்கு இருக்குது. இது எப்படி எப்படி யூஸ் ஆகும் நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டில் இப்படி செஞ்சு பாருங்கள். இதை வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றினா போதும். அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை அதில் இருக்க பொருளெல்லாம் எடுத்து நீங்கள் காக்கா குருவிக்கெலாம் போட்டுட்டு திருப்பி ஒரு புதன்கிழமை போல் நீங்கள் ஒரு நாள் இது மாதிரி வச்சு பாருங்களேன். அவ்வளோ ஒரு அந்த ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நிச்சயமாக நடக்கும். அடுத்த இது என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்புகள், அதுவும் நல்ல பணவரவு அதிகமாகணும், கடன் ஆனது நம்ம குறையணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம். எப்பயுமே புதன்கிழமை இது மாதிரி பண வரவுக்கு நமக்கு கடன் சுமை குறையறதுக்குன்னு நினச்சிக்கிட்டாலே நம்ம புதன்கிழமைக்கு உரிய பச்சை துணி தான் நம்ம எடுத்துக்கணும். சின்னதான ஒரு பச்சை துணி. அப்படி பச்சை துணி இல்லாட்டி கூட நம்ம இதற்காக அந்த நம்ம பழைய அந்த ஜாக்கெட் பிட் நமக்கு வச்சு கொடுத்துருப்பாங்க, அது மாதிரியான பச்சை துணி கூட இதற்கு எடுத்துக்கலாம். இது எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் பண்ண போகிறோம். இதில் வந்து ரொம்ப வேணாம், ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை மட்டும் வச்சுட்டு அதுக்குள்ளே உங்கள் கிட்ட ஏதாச்சும் ஒரு குண்டுமணி தங்கம் இருக்கும் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு பீஸ் இருக்கும், காயின் இருக்கும், தங்கமோ வெள்ளியோ என்ன ஒரு விஷயம் எது இருந்தோ அதில் சின்ன ஒரு துண்டு குண்டுமணி மட்டும் நீங்கள் அதில் வச்சுட்டு பச்சை நீர் அந்த துணியை வந்து நம்ம நல்ல ஒரு நூலால் அப்படி கட்டி சின்ன ஒரு முடிச்சு மாதிரி போட்டு உங்கள் சுவாமி ரூமில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்படி சுவாமி ரூமில் வைக்க முடிகிறவங்க வைங்க. அப்படி சுவாமி ரூமில் அன்றைக்கி நீங்கள் நம்மளுக்கு போக முடியாத பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் தாந்திரிக பரிகாரங்கள் தான். உங்களுடைய வீட்டோட நகை வைப்போம் பார்த்தீங்களா, அங்கே வைக்கலாம், கேஷ் பாக்ஸ் வைக்கிற இடத்துல வைக்கலாம், இல்லாட்டி பணம் எப்பயுமே புழங்குகின்ற இடத்துல வைங்க.
இப்படி ஏதாவது ஒரு இடத்துல இப்படி வெந்தயத்தோடு சேர்ந்து இந்த தங்கம் வெள்ளி இது மாதிரிலாம் கலந்து இருக்கிறப்ப கண்டிப்பாக பண கஷ்டமானது குறைய தொடங்கும். அந்த வீட்டில் நமக்கு லக்ஷ்மி கடாட்சமானது நல்லபடியாக பெருகி வருமானம் அதிகரிக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக நமக்கு வரும். இது வந்து 6 மாதம் ஆனால் கூட வெந்தயத்தில் எந்தவித பூச்சிகள் எதுவுமே வராது. 6 மாதத்துக்கு அப்புறம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பழைய வெந்தயத்தை நம்ம எடுத்து போட்டுட்டு காக்கை குருவிகளுக்கு எதுக்காக போடலாம், இல்லாட்டி செடி கொடிகளில் நீங்கள் விட்டுட்டு புதுசான ஒரு வெந்தயத்தை அந்த முடிச்சில் வச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் இந்த புதன்கிழமை புதன் ஹோரையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்களே கண்டிப்பாக சொல்லுவீங்க, நிச்சயமாக இது மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளேயே நல்ல ஒரு பலன்கள், பணம் ரொம்ப கொட்டாமல் பணம் நமக்கு குடும்பத்துக்கு தேவையான பண வரவுகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் எங்கே இருந்தாவது நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த வெந்தயத்துக்கான ஒரு தாந்திரிக குணமே அதுதான். பண வரவை நமக்கு ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கறதுல ரொம்ப வந்து முதலிடம் நமக்கு வெந்தயத்துக்கு இருக்குது. அதனால அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பொருள் பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் நிச்சயமாக இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் ஒன்று சுவாமி ரூமுக்குள்ளே போயிட்டு வச்சு பண்ணலாம், இல்லாட்டி போக முடியாதவங்க இன்றைக்கி வெளியிலே இந்த 2 விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அதனால் எளிமையான ஒரு விஷயம் தானே, அதிகபட்சமாக 2 நிமிஷம் தான் நமக்கு தேவைப்படும். செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக பல பல நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் நம்ம குடும்பத்துக்கு ஏற்படுங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.